அடுத்ததான் நைன்த்தில் வந்து மூணாவது பாடத்தில் வந்து திருக்குறள் அப்படின்ற இதில் வந்துட்டு திருக்குறளில் வந்து நமக்கு ஒரு ஒன்பது இருந்து ஒரு ரெண்டு ரெண்டு குரல் மூணு மூணு குரலாக கொடுத்துருக்காங்க அந்த குரல் இருந்து நம்ம படித்து வச்சுக்கலாம் கொஷின் கேட்டாங்கன்னா ஆன்சர் பண்ணுற மாதிரி இந்த குரல் வந்து எந்த அதிகாரத்தில் வந்திருக்கு அப்படின்ற மாதிரியும் கேள்வி கேட்கறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது அதனால் ஒரு வாட்டி சும்மா படித்து வச்சுக்கலாம் அர்த்தம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டேன் இதுக்கு மீனிங் என்னென்னு கேட்கும்போது நம்ம சொல்ல முடியும் அப்போ ஃபஸ்ட்டு வந்து ஆஹ் திருக்குறளை எழுதினவர் வந்து யாருன்னா அது எல்லாருக்குமே நமக்கு தெரியும் திருவள்ளுவர் வந்து எழுதியிருக்காரு ஆஹ் பொறையுடைமை அப்படின்ற அதிகாரத்துல அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை அப்படின்னு சொல்லியிருக்காரு அஹ் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல நம்ம நம்ம நிலம் வந்து என்ன பண்ணும் நம்ம எவ்வளவுதான் தோண்டினாலும் அதை தோன்ற தோன்ற அது பொறுத்துக்கிட்டு இருக்கும் அது போல நம்ம இகழ்பவர்களையும் நம்ம பொறுத்து இருந்துக்கணும் அதுதான் வந்து தலை சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இதோட அணி வந்து பார்த்தோம்னா ஓமை அணி ஓமை அணி வந்து ஏன்னா போல அப்படின்றது வந்துருக்கு அகழ்வாரை தாங்கும் நிலம் போல இந்த மாதிரி நம்மளும் பொறுத்து இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதே மாதிரி திறனல்ல அப்ப இதுல வந்து அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம் இகழ்வார் பொருத்தல் தலை அப்படின்றது வந்து எந்த எந்த அதிகாரத்துல வருது அப்படின்னு கேப்பாங்க அது வந்து பொறையுடைமை திறனல்ல தற்பிரர் செய்யணும் நோ நொந்து அறநல்ல செய்யாமை நன்று நமக்கு நிறைய தீய தீய செயல்கள் செய்திருந்தாலும் உம் நோன் வந்துன்னா மனசு மனசு வந்து நொந்து அறநல்லாத செயல்களை செய்யக்கூடாது நம்ம பொறுத்து இருந்துக்கணும் அப்படின்னு பொறையுடைமையில சொல்லியிருக்காங்க அடுத்தது மூணாவது குரல் அதே தான் மிகுதியான் மிக்கவை செய்தாரே நமக்கு நிறைய துன்பங்கள் செஞ்சிருந்தாலும் தாம்தம் தகுதியான் வென்று விடல் நமக்கு நம்ம வந்து நம்மளுடைய பொறுமையால அவங்கள நம்ம வந்து ஜெயிச்சுட்டு போயிடணுமே தவிர நம்ம திரும்ப பதிலுக்கு கோபத்தை காட்டக்கூடாது பொறுமையா இருக்கணும் பொறுமை எப்ப இருக்கணும் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல நம்ம பொறுமையா இருக்கணும் நமக்கு தேவையில்லாத செயல்கள் செஞ்சிருந்தாலும் நமக்கு அறமில்லாத செயல்களை அவங்களுக்கு திரும்ப நம்ம செய்யக்கூடாது மிக்கவை தகுதியால் வென்று விடல் அப்படின்றது சொல்லிருக்காங்க செருக்கினால் துன்பம் தந்தவரை நம்முடைய பொறுமையால் வெல்ல வேண்டும் இந்த மூணு குரலும் பொறையிடுமை அப்படின்ற அதிகாரத்திலிருந்து கொடுத்திருக்காங்க தீவினை அச்சம் அப்படின்ற அதிகாரத்துல இருந்து தீயவை தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் தீயவை தீயவற்றையே தருதலால் தீயை விட கொடியதாக கருதி அவற்றை செய்ய அஞ்ச வேண்டும் நம்ம எது எதாவது ஒரு பக்கத்துல ஒரு காட்டுக்கு தீ பிடித்துச்சுனா அதை சுற்றி இருக்க எல்லா இடத்துக்குமே வந்து தீ பரவிடும் இல்லையா அந்த மாதிரி தீயவை எப்பயுமே தீய பயத்தலால் கெட்டது எப்பயுமே கெட்டதை தான் தரும் அதனால நம்ம கெட்டதை வந்து தீயை விட நம்ம ரொம்ப இதாக பார்த்து நம்ம பயப்படணும் கொடியதாக கருதி அவற்றை செய்ய அஞ்ச வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதான் தீவினை அச்சம் மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழும் சூழ்ந்தவன் கேடு மறந்தும் பிறன் கேடு மறந்து கூட பிறருக்கு கெடுதல் செய்ய நினைக்க கூடாது அப்படி நினைச்சோம்னா அறமே வந்து அவனை வந்து அழிச்சிரும் அதான் வந்து கெடுவான் கேடு நினைப்பான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா அந்த மாதிரி மறந்தும் கூட நீங்க யாருக்கும் கேடு செய்யாதீங்க அது நமக்கு தீமையில தான் போய் முடியும் அப்படின்றத தீவினை அச்சத்துல சொல்லியிருக்காங்க தீயவை தீய பயத்தலால் தீயவை தீனும் அஞ்சப்படும்ன்றது தீ தீனு கொடுத்தனால தீவினை அச்சம்னு கரெக்டா போட்டுருவோம் மறந்தும் கேடு சூழற்க சூழின் அறஞ்சூளும் சூழ்ந்தவன் கேடு அப்போ நமக்கு கெட்டது நடக்கும் எப்போ தீயவை தீவினை அச்சம் அப்படின்னு ஞாபகம் கேள்வி கேள்வியில வந்து கேள்வி அப்படின்ற அதிகாரத்துல என்ன சொல்லியிருக்காங்க கேள்வினா கேட்கறது செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை செல்வத்தில் சிறந்தது செவியால் கேட்டறியும் கேள்வி செல்வம் தான் நம்ம கேட்டறியது கேள்வி செல்வம் தான் அது பிற வழிகளிலும் வரும் செல்வங்களை விட தலை சிறந்தது அப்படின்னு சொல்லி சொற்பொருள் பின்வரும் நிலையணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் அப்படின்னா ஒரே வார்த்தை திரும்ப திரும்ப வந்து ஒரு பொருளை தருது அப்படின்னா அதை வந்து என்ன சொல்லணும் சொற்பொருள் பின்வரும் நிலையணி செல்வத்துல சிறந்தது செவிச்செல்வம் அதாவது கேள்வி செல்வம் அதுதான் வந்து இருக்கிறதுலையே தலை சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இணைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் எவ்வளவு சிறிதானாலும் நல்லவற்றை கேட்டால் கேட்ட அளவுக்கு பெருமை உண்டாகும் கேட்கறதை பத்தி சொல்லியிருக்கேன்னா கேள்வி இங்க வந்து செவி செல்வம் கேட்கறது கேள்வி அப்படின்னு அப்ப வச்சுக்கோங்க கேட்க இது டேரக்டா கேட்க அப்படின்னு வந்திருக்கு என்னைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆண்டு பெருமை தரும் எவ்வளவு சிறிதானாலும் நல்லவற்றை கேட்டால் கேட்ட அளவுக்கு பெருமை உண்டாகும் நுணங்கிய கேள்வியார் அப்ப இதுவும் வந்துட்டு கேள்வி அப்படின்னு டேரக்டாவே வந்துருச்சு நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் அரிது நுட்பமான கேள்வி அறிவு இல்லாதவர் அடக்கமான சொற்களை பேசுவது அரிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இது வந்து டேரக்டாவே கேள்வி அப்படின்றது வந்துடுச்சு செவியர் சுவையுணரா வாயுணர்வின் மக்கள் அவியினும் வாளினும் என் செவினா வந்து கேள்வி கேட்கறது கேட்கறதோட சுவையை பற்றி அறிஞ்சிக்காத மக்கள் இருந்தும் இருந்தால் என்ன இறந்தால் என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க இதுதான் வந்து கேள்வி கேள்வின்றதுல வந்து நாலு கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட்டு குரல் ஏற்கனவே நமக்கு ஈஸியாக தெரியும் செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் இது வந்து எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் சின்னதாக இருந்தாலும் நம்ம அதை தெரிஞ்சு வச்சுக்கணும் நுணங்கிய கேள்வியர் அல்லார் நமக்கு நுட்பமான கேள்வி அறிவு இல்லாதவங்க எது கெடுத்தாலும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது இல்லையா அந்த மாதிரி இருக்கிறவங்க அடக்கமான சொற்களை பேசுவது அரிது அதே மாதிரி செவியோட சுவையை உணராதவங்க நம்ம அறுசுவை உணர்வு சாப்பிட உணவு உணவு சாப்பிடற மக்கள் இருந்தாலும் நாவின் சுவைய மட்டும் ரசிச்சு சாப்பிட்ற மக்கள் இருந்தாங்கன்னா அவங்க இருந்தால் என்ன இறந்தால் என்ன அப்படின்னு சொல்லி கேள்வியில வந்து கேட்டிருக்காங்க செவி கேள்வி கேள்வி கேட்க கேட்கவும் வந்துருச்சு இது செவி செல்வம்னு வந்துருச்சு இது எல்லாமே கேள்வி அப்படின்றதுல இருந்து வந்திருக்கு தெரிந்து தெளிதல் ஒரு விஷயத்த நம்ம எப்படி தெரிஞ்சிக்கணும் ஒருத்தர் சொன்ன உடனே அதை நம்ம நம்பிடக்கூடாது அந்த மாதிரி தான் வந்து தெரிந்து தெளிதல் அப்படின்றதுல வந்து சொல்லியிருக்காங்க குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் ஒருவரின் குணத்தையும் குற்றத்தையும் ஆராய்ந்து அவற்றில் மிகுதியானதை கொண்டு அவரை பற்றி முடிவு செய்க இப்போ எடுத்தோடனே ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னா அவங்களே திரும்ப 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 அதே தப்பு பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது அவங்களுடைய குணம் நாடி குற்றமும் நாடி அவங்க என்ன செஞ்சிருக்காங்க இதுக்கப்புறம் இந்த செயல் அவங்க செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள பத்தி நம்ம ஒரு புரிதலை கொண்டு வரணும் குணம் நாடி குற்றமும் நாடி ரெண்டுத்தையுமே நம்ம பார்க்கணும் அவற்றுள் மிகை நாடி அதுல எது பெருசோ அதை வச்சுதான் நம்ம அவங்கள ஜட்ஜ் பண்ண முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க சொற்பொருள் பின்வரநிலை அணில இருக்கு பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளை கல் ஒருவரின் பெருமைக்கும் சிறுமைக்கும் அவரது செயல்பாடுகளை ஆராய்ந்து அறியும் உரை கல் அவங்க என்ன செஞ்சாங்கன்றத வச்சுதான் நீங்க சொல்ல முடியும் இப்ப இங்க குணம் நாடி குற்றமும் நாடி அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்றத சொல்லிருக்காங்க குணம் அவங்களுடைய குணம் என்னது அவங்களுடைய குற்றம் என்னதுன்றதை ஆராய்ஞ்சு அதுல எது பெருசோ அதை வச்சு ஜட்ஜ் பண்ணுங்க அப்போ பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் அப்போ அவங்களை எப்படி நீங்க ஜட்ஜ் பண்ணுவீங்க நிறைய பேர் நாலு பேர் பாராட்டணும் இல்லையா இப்போ பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் அவங்க என்ன செஞ்சாங்களோ அதுதான் அதை வந்து திருப்பி கொடுக்கும் கருமமே கட்டளை கல் அப்படின்றத சொல்லியிருக்காங்க அது வந்து உரைக்கல் மாதிரி ஏகதேச உருவக அணி அப்படின்றதல சொல்லிருக்காங்க தேரான் தெளிவும் தெளிந்தான்கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும் ஆராயாமல் ஒருவரை தேர்வு செய்வதும் நம்ம யாரையும் நம்ம வந்து எதுவுமே செக் பண்ணாம நம்ம ஒருத்தரை வந்து தேர்வு செஞ்சிட்டோம் தேர்வு செஞ்சதுக்கு அப்புறமா அவங்கள பத்தி வந்து பேசுறது இல்லைன்னா அவங்கள பத்தி ஐயப்படுதலும் தீராத துன்பம் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க தேரான் தெளிவும் தெளிந்தான்கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும் உம் ஆராயாமல் ஒருவரை தேர்வு செய்து நம்ம வந்து அவங்கள பத்தி என்னன்னு தெரிஞ்சுக்காம ஒருவர் ஒரு செயல்ல செய்ய சொல்லி சொன்னதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் நம்ம அவங்கள பத்தி ஐயப்படுதல் தீராத துன்பம் தரும் ஒற்றாடல் ஒற்றாடல்ல ஒரே ஒரு குரல் தான் இருக்கு ஏன்னா ஒற்றார் பொறுத்த வரைக்கும் ஒண்ணுன்னு நம்ப வச்சுக்கோங்க ஒற்றொன்றி தந்த பொருளையும் மற்றும் ஓர் ஒற்றினால் ஒற்றிக் கொழல் அப்படின்னா ஒரு இப்ப ஒற்றர் வந்து ஒரு செய்தி வந்து சொல்றாங்க அப்படின்னா அதை அப்படியே நம்ம நம்பிடக்கூடாது ஒருத்தர் சொன்ன செய்தி இன்னொரு ஒற்றர் மூலயமா தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டான அப்படின்றத அதுக்கப்புறம் முடிவு பண்ணணும் அப்படின்றது இந்த ஒற்றாடல் அப்படின்ற அதிகாரத்துல கொடுத்திருக்காங்க பொறுத்த வரைக்கும் ஓவோதல் வேண்டும் ஒளிமாழ்கும் செய்வினை ஆதும் என்னும் அவர் வாழ்வில் உயர நினைப்பவர் புகழை கெடுக்கும் செயல்களை புறம் தள்ள வேண்டும் ஒளி ஒளிமயமான உலகம் ஒளிமயமான வாழ்க்கை வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா தேவையில்லாத செயல்களை வந்து செய்யக்கூடாது உயர நினைப்போர் புகழை கிடை கெடுக்கும் செயல்களை புறம் தள்ள வேண்டும் ஓ ஓதல் வேண்டும் ஒளிமாள்கும் ஒளிமயமான இது வேணும்னா செய்வினை செய்வினை கெட்டது எதுவும் செய்யக்கூடாது ஈன்றால் பசி காண்பான் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை அப்ப நம்ம என்ன சொல்லுவோம் நம்ம ஒரு ஒரு தப்பு பண்ணிட்டோம்னா நான் தான் பண்ணன்னு ஒரு ரீசன் சொல்லுவோம் இல்லையா அந்த மாதிரி தாயின் பசியை கண்ட போதும் சான்றோர் பழிக்கும் செயல்களை செய்யாதே கெட்ட செயல் எதுவுமே செய்யாதே ஈன்றால் பசி காண்பால் நம்மளுடைய அம்மாவே பசிக்குதுன்னு சொன்னாலும் நம்ம அதுக்காக போய் திருட்டிட்டு வந்து அந்த காசுல இருந்து நம்ம எதுவும் செய்யக்கூடாது அந்த மாதிரி ஒரு சில கெட்ட விஷயத்த நம்ம செய்ய கூடாது அப்படின்றது வந்து வினை தூய்மையில சொல்லியிருக்காங்க ஓதல் வேண்டும் ஒளிமாள்கும்னா ஒளிமயமான உலகம் வேணும் அப்படின்னா செய்யக்கூடிய செயல்களை மட்டும்தான் செய்யணும் புகழை கெடுக்கும் செயல்களை செய்யக்கூடாது ஈன்றால் பசி காண்பான் ஆயினும் அஹ் நம்ம வந்து ஆஹ் சான்றோர் பழிக்கும் வினைகளை வந்து செய்யக்கூடாது அது வந்து வினை தூய்மை தளத்தால் பொருள் செய்தே மார்த்தல் பசுமண் களத்துள் நீர் பெய்திரி இயற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதாவது சலத்தால் பொருள் செய்தே அப்படின்னா தீய சே தீய செயலால் பொருள் சேர்த்து நம்மளும் நிறையா பேர் சொல்லுவோம் இல்லையா ஒரு சில வேர்ட்ஸ் இந்த காசுலாம் உனக்கு நிலைக்குமா நிலைக்காது அந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா அந்த மாதிரி தீய செயலால் சேர்க்குற பொருள் எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னா பசுமண் அப்படின்னா வந்து காயாத அந்த பானைங்க இருக்கு இல்லையா அந்த மாதிரி பச்சை களிமண்ணில் செஞ்ச பானையில் ஊற்றி வைக்க தண்ணீர் மாதிரி வலிஞ்சு போயிடும் யூஸ் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இது வந்து எதுலனா வினை தூய்மை நம்ம செய்கிற செயல் வந்து தூய்மையாக இருக்கணும் அப்போ ஒளிமையமான உலகம் கிடைக்கும் அம்மா பசிக்குதுன்னு சொன்னாலும் அதுக்காக தேவையில்லாத தப்பான செயல்களை செய்யக்கூடாது தப்பான தொழிலில் வர காசுகள் நம்ம எவ்வளோ சேர்த்து சேர்த்து வச்சாலும் அது வந்து ஈரமண்ணில் பசுமண் அப் அந்த பானையில் இருக்கிற மாதிரி காசெல்லாம் வீணாக போயிடும் இல்லை எது எந்த பொருளாக இருந்தாலும் அது வீணாக போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அடுத்தது பழைமை விளைத்தகையான் வேண்டி இருப்பார் கெழுத்தகையார் தகையார் கேளாது நட்டார் செய்யின் நட்பின் உரிமையில் ஓகே விலைத்தகையான் வேண்டி இருப்பர் கெழு தகையார் கேளார் கேளாது நட்டார் செய்யின் நட்பின் உரிமையில் நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம் ஒரு சில அவங்க கிட்ட இருந்து நம்ம உரிமை எடுத்துக்குவோம் ஆஹ் அந்த மாதிரி உரிமை எடுத்துக்கிட்டு தம்மை கேட்காமலே ஒரு செயலை செய்தாலும் அது வந்து நமக்கு அப்ப மனசுக்கு பிடிக்கல இல்ல புடிச்சிருக்கு அப்படின்னாலும் நம்ம நம்ம ஃப்ரெண்டு தான் என்ன செஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம் அதை விருப்பத்தோடு ஏற்றுக்குவோம் அப்படின்றது வந்து பழைமை அப்படின்ற அதிகாரத்துல வந்து சொல்லியிருக்காங்க தீ நட்பு தீ நட்பு அப்படின்னா என்னன்னா கனவினும் இன்னாது மண்ணோ வினைவேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு கனவிலும் செயல் வேறு சொல்வேறு என்று உள்ளவர் நட்பு அவங்க சொல்றது வேற பண்றது வேற அப்படி இருந்துச்சுன்னா கனவிலும் இனிமை தராது கனவிலும் இன்னாது இனிமை தராது வேறு சொல் வேறு சொல்வேறு வேற செயல் அவங்க செய்யற செயல் வேற சொல் வேற அப்படின்னு இருந்துச்சுன்னா அவங்களுடைய நட்பு வந்து கனவிலுமே நமக்கு வந்து இனிமை தராது அப்படின்னு சொல்லி தீ நட்பு அப்படின்ற அதிகாரத்துல சொல்லிருக்காங்க பேதமை அப்படின்ற அதிகாரத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா நாணாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில் தகாத செயலுக்கு வெட்ப நம்ம ஏதோ ஒரு தப்பு அப்படின்னு ஒரு செயல் இருக்குன்னா அதை வந்து வெட்கப்படாம நம்ம செய்யறது அதை வந்து தப்பு தான் அப்படின்னு எடுத்து சொன்னாலும் அதை கேட்காம அதை பண்ணிட்டே இருக்கிறது மற்றவங்க மேல அன்பு இல்லாம ஒரு செயலை செய்யறது ஏதொன்றையும் பாதுகாப்பாமை எதையுமே பார்த்துக்கிறது இல்லை அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து பேதையின் செயல்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பேதைன்ற வார்த்தை டைரக்டா வந்துச்சுன்னா அது பேதமை அப்படின்ற அதிகாரத்துல இருந்து வந்திருக்கு ஓதி உணர்ந்தும் பிறர் குறைத்தும் தானடங்கா பேதையின் பேதையார் படித்தும் படித்ததை உணர்ந்தும் நம்ம ஒரு சில விஷயம் படிப்போம் இப்ப திருக்குறள்ல திருவள்ளுவர் வந்து இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காரு அதனால நீங்க இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணாதீங்கன்னு நம்ம சொல்லுவோம் ஆனா நம்மளே அந்த செயலை வந்து செய்வோம் அததான் சொல்லியிருக்காங்க ஓதி உணர்த்தும் படித்தும் படித்ததை உணர்ந்தும் உணர்ந்ததை மற்றவருக்கு கூறியும் தான் அதன்படி செயல்படாத பேதையை போல பேதை யாருமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க பேதையின் பேதையார் இல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இது ஃபுல்லாகவே வந்து திருக்குறளில் சொல்லியிருக்காங்க அடுத்ததாக வந்து திருக்குறளோட வெளி எல்லாமே ஓரளவுக்கு படிச்சிருப்போம் இருந்தாலும் புக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்றதை ஒரு வாட்டி வாசித்து வச்சுக்கலாம் உலக பண்பாட்டிற்கு தமிழகத்தின் பங்களிப்பாக அமைந்த நூல் திருக்குறள் திருக்குறளை வந்து உலக பொதுமுறை அப்படின்றத பொதுமறை அப்படின்னு சொல்லுவோம் அதே மாதிரி முப்பால் அறம் பொருள் இன்பம் முப்பாலையும் குறிக்கும் இது வந்து முப்பால் பொதுமறை எல்லாருக்குமே பொதுவானது முப்பால் பால் வந்து எல்லாருக்குமே பொதுவானது பொய்யா மொழி அதில் பொய்யே இருக்காது வாயுரை வாழ்த்து வாயரை எல்லாருமே வாழ்த்துவாங்க தெய்வ நூல் தெய்வ நூல் தமிழ் மறை முதுமொழி பொருளுரை போன்ற பல பெயர்கள் அழைக்கப்படுகிறது அப்போ முப்பால் பொதுமறை பொய்யாமொழி வாயுரை வாழ்த்து நூல் தமிழ்மறை முதுமொழி முதுமொழி அப்படின்னா கரெக்டா முதுமொழி அப்படின்னா வந்து திருக்குறள் பொருளுரை போன்ற பல பேர்ல அழைக்கப்படுகிறது அதே மாதிரி இதுக்கு வந்து பதிமூணு பேர் வந்து உரை எழுதியிருக்காங்க பதிமூணு பேர் வந்து உரை எழுதியிருக்காங்க அதுல ஃபர்ஸ்ட் உரை எழுதினவர் வந்து யாருன்னா மணக்குடவர் மணக்குடவர் அவர் வந்து ஃபர்ஸ்ட் எழுதியிருக்காரு தருமர் அப்புறம் வந்து மொத்தம் பதிமூணு பேர் எழுதியிருக்காங்க தருமர் மணக்குடவர் தருமர் மணக்குடவர் தாமத்தர் நச்சர் தருமர் மணக்குடவர் தாமத்தர் நச்சர் பருதி பரிமேலகர் திருமலையார் மல்லர் பரிபெருமாள் காளிங்கர் ஆகிய பதின்மரால் திருக்குறளிற்கு முற்காலத்தில் உரை எழுதப்பட்டுள்ளது அப்போ பதிமூணு பேர் பின்னாடி இப்போ வந்து ஆப்ஷன் எப்படி கொடுப்பாங்கன்னா ஒரு மூணு பேரு வந்து கொடுத்துட்டு இதுல யாரு வந்து உரை எழுதுனாங்க இல்லைன்னா யாரு வந்து உரை எழுதல அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க அதனால இந்த பதிமூணு பேரை நம்ம படிச்சு வச்சுக்கிறது நல்லது தருமர் மனக்குடவர் தருமர் தர்மம் பண்ணணும்னா மனம் வேண்டும் தருமர் தர்மம் பண்ணணும்னா மனம் மனம் இருக்கணும் மனம் இருக்கணும் தாமதிக்க கூடாது தாமதிக்காமல் அவங்களுக்கு வந்து தாமதிக்காமல் நச்ச எதுவுமே பண்ணிட்டு இருலாமல் அவங்களுக்கு வந்து என்ன பண்ணிடணும் காசு போடணும் தர்மம் தர்மம் பண்ணுறதுக்கு ஒரு மனம் இருக்கணும் மனம் இருந்தால் தாமதிக்காமல் அவங்க நச்சப்படுத்தாமல் அவங்களுக்கு நம்ம கொடுத்துடணும் பருதினா சூரியன் மாதிரி நம்ம வச்சுக்கோங்க சூரியன் பரிமேல் அழகர் பருதி சூரியன் சூரியன் ரொம்ப அழகாக இருப்பார் பருதி பரிமேல் அழகர் எப்போ அழகாக இருப்பாருன்னா திருமலை இப்போ நம்ம திருப்பதிக்கு மேலே ஏறி போகிறோம் அப்போ போய் அங்கே ஒரு அங்க இருந்து நம்ம சூரியனை பார்க்கும் போது ரொம்ப அழகாக இருக்கும் இல்லையா பருதி பரிமேல் அழகர் அந்த பருதி வந்து அப்போ ரொம்ப அழகாக இருப்பாங்க பரிமேல் அழகர் எந்த இடத்துலனா திருமலையார் திருப்பதியில மல்லர் அப்போ வந்து அங்கே எப்படி இருப்பாங்க மல்லர் ரொம்ப அழகாக இருக்கும் அந்த மாதிரி ஏதாவது ஞாபகம் வச்சுக்கோங்க மல்லர் பரிப்பெருமாள் திரு திருப்பதியில் யார் இருப்பாங்க பெருமாள் இருப்பாங்க பரி பெருமாள் அதுக்கப்புறம் நாங்க வரும்போது திருப்பதிக்கு போயிட்டு வரும்போது காளி கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் காளிங்கர் ஆகிய பதினொரு ஆள் திருக்குறளுக்கு முற்காலத்தில் உரை எழுதப்பட்டது அப்ப ஆர்டர் வயசா படிக்கணும்னா தர்மம் தர்மம் போடுறதுக்கு ஒரு மனம் இருக்கணும் மனம் இருந்தா தாமதிக்க கூடாது அதான் வந்து தாமத்தர் அப்புறமா வந்து நச்சப்ப நச்சரிச்சுட்டு இருக்க கூடாது ஆஹ் அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஒரு சூரியனை பாக்குறோம் தர்மம் வந்து எந்த இடத்துல போடுவோம்னா ஒரு கோயில்ல போடுவோம் ஞாபகம் வச்சுக்கோங்க அப்ப கோயில வந்து நம்ம வந்து சூரியனை பார்க்குறோம் அவர் ரொம்ப அழகாக இருக்கார் பருதி பரிமேல் அழகர் அழகாக இருக்காங்க எங்கேருந்து பார்க்குறோம் அப்படின்னா வந்து திருமலையில பார்க்குறோம் திருமலையிலேருந்து பார்க்கும்போது மல்லல் ரொம்ப கஷ்டப்பட்டு பார்க்குற மாதிரி நம்ம வச்சுக்கோங்க அது வந்து யாரை பார்க்குறோம் பெருமாள் பார்க்குறோம் பரி பெருமாள் பெருமாளை பார்க்குறோம் பெருமாள் கோயிலுக்கு வரும்போது நம்ம போயிட்டு வரும்போது காளி கோயிலுக்கும் போயிட்டு வந்தோம் காளிங்கர் பதின்மரால் திருக்குறளுக்கு முக்காலத்தில் உரை எழுதப்பட்டது இவ்வுரைகளுள் பரிமேல் அழகர் உரையே சிறந்தது அப்படின்றத சொல்லிருப்பாங்க யார் வந்து பதிமூணு பேர்ல உரை எழுதுனதுல வந்து யாரு வந்து சிறந்த உரை எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம வந்து என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா வந்து அழகர் உரை அதுதான் வந்து இருக்கிறதுல ரொம்ப சிறந்தது இது வந்து திருக்குறள் பொறுத்த வரைக்கும் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று திருக்குறள் பொறுத்த வரைக்கும் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று இந்நூலை போற்றும் பாடல்களின் தொகுப்பை திருவள்ளுவர் மாலை அதுல இது கொடுத்துருவாங்க உலகின் பல மொழிகளிலும் பன்முறை மொழிபெயர்க்கப்பட்டதுடன் எல்லா மொழிகளிலுமே வந்து நிறைய மொழிகள்ல வந்து மொழிபெயர்க்கப்பட்டது இப்போ வரைக்கும் மொழிபெயர்க்கப்பட்டு தான் இருக்கு இந்திய மொழிகளிலும் தன் ஆற்றல் மிக்க அறக்கருத்துக்கள் இடம்பெற்றது திருக்குறள் தமிழில் எழுதப்பட்ட உலக பணுவல் உலக பணுவல் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்கு உலக பணுவல் இந்நூல் பிற அறநூல்களைப் போல் அல்லாமல் பொது அறம் பேணும் திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர் திருவள்ளுவருக்கு இருக்கிற பெயர் நாயனார் தேவர் முதற் பாவலர் தெய்வப்புலவர் நான் முகனார் மாதானு பங்கி சென்னா போதர் பெருநாவலர் போன்ற சிறப்பு பெயர்களும் இவருக்கு இருக்கு அவ்வளவுதான் இது வந்து எந்த எதுல இருந்து கொடுத்திருக்காங்க பேதைனா பேதமை அப்படின்ற அதிகாரத்துல இருந்து கொடுத்திருக்காங்க அப்படின்றத ஒரு வாட்டி சும்மா பார்த்து வச்சுக்கோங்க அடுத்தது வந்து திருக்குறள் பற்றிய சில ஆராய்ச்சி செய்திகள் திருக்குறள் முதன் முதலில் அச்சிட்ட ஆண்டு திருக்குறள் வந்து முதல்ல எப்ப அச்சிட்டாங்க அப்படின்னா வந்து ஆயிரத்தி எட்ணூத்தி பன்னெண்டு திருக்குறள் வந்து எப்பயுமே ஒரு அடியில இருக்காது ரெண்டு அடியில இருக்கும் அப்படின்னு நியாபக வச்சுக்கோங்க ரெண்டு அடியில இருக்கும் ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டு திருக்குறள் முதன்மை அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டு திருக்குறள் அகராதி அக் அகர முதல அப்படின்ற மாதிரி ஆல தொடங்கி நகர ஒற்றில் முடிகிறது அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடிகிறது அடுத்ததான் வந்து திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் அறிதல் குறிப்பறிதல் அப்படின்றது மட்டும்தான் ஒரே ஒரு அதிகாரம் ரெண்டு வாட்டி வந்திருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து குறிப்பறிதல் திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞான திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யார்னா ஞான பிரகாசர் ஞானம் அறிவு அறிவு இருக்கிறவங்க வந்து இது வந்து பண்ணிருக்காங்க யாரு திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர் மனம் மணக்குடவர் உரை எழுதினவர் வந்து மணக்குடவர் திருக்குறளில் கோடி என்ற சொல் கோடி பொறுத்த வரைக்கும் எத்தனை இடங்களில் வந்திருக்கு அப்படின்னா கோடி அப்படின்றது வந்து ஏழு இடங்களில் வந்திருக்கு ஏழு என்ற சொல் எட்டு குரட்பாக்களில் வந்துள்ளது கோடி அப்படின்றது வந்து ஏழு இடத்துல வந்திருக்கு ஏழு அப்படின்ற சொல் வந்து எட்டு இடத்துல வந்திருக்கு திருக்குறளை ஆங்கிலத்தில் முதன் முதலில் மொழிபெயர்த்தவர் வந்து ஜியு போக் இது வந்து திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர்னா ஞான பிரகாசம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர்னா ஜியு போப் திருக்குறள் இதுவரை நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது அதே மாதிரி கலை சொற்கள் அகழாய்வு எக்ஸ்கவேஷன் கல்வெட்டியல்னா நடுக்கல் நடுக்கல்னாவே ஒருத்தர் இறந்ததுக்கு அப்புறமா நடுவாங்க இல்லையா அது வந்து நடுக்கல் அப்போ வந்து ஹீரோ ஹீரோ ஸ்டோன் அப்படின்னு சொல்றாங்க பண்பாட்டு குறியீடு பண்பாட்டுனா கல்ச்சரல் நமக்கே தெரியும் சிம்பிள் புடைப்பு சிற்பம் எம்போஸ்டிஸ் கல்ச்சர் பொறிப்பு இன்ஸ்கிரிப்ஷன் அவ்வளவுதான் மூணாவது லெசன் முடிஞ்சு